ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் விஜய். இன்றைக்கி எங்கே போகிறோன்னா வடபழனி முருகன் கோயிலுக்கு தான் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதான் கிளம்பிட்டோம். போய் இப்போ ட்ரெயின் ஏறி ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியதான். மீதி எல்லாத்தையும் கோயிலுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends. இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா கோயிலுக்கு தான் ட்ரெயினில் போயிட்டுருக்கோம். ரெண்டு கூட சென்னை ஏர்போர்ட் மெட்ரோக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன இடம்னு தெரியல, இனிமேல் எப்படி ஏறணும்னு தெரியல. போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.
அப்புறம் உள்ளே போயிட்டு முட்டி மோதி எப்படியோ டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்துட்டோங்க.
மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். ட்ரெயினை பார்த்துட்ருக்கோம்.
அப்புறம் ட்ரெயின் வந்துருச்சு. ட்ரெயின் வந்துச்சு பார்த்தா எங்கே போகுதுன்னே தெரியல. அப்புறமா பார்த்தா தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி ஒரு வழியாக உள்ளே ஏறி உக்காந்துட்டோங்க. வடபழனி ஸ்டேஷன் போயிட்டு அப்புறம் ஸ்ட்ரைட்டாக கீழே இறங்கினோம். கீழே இறங்கி பார்த்தோம் எப்படி போகணுன்னே தெரில. அப்புறம் எப்படியோ கண்டுபிடிச்சி ஒரு வழியாக கோயிலுக்கு வந்துட்டோங்க. கோயிலுக்கு உள்ளே வந்து பார்த்தா சரியான க்ரௌடு. அப்புறம் நாங்களும் நிற்கிறோம் நிற்கிறோம் நிற்கிறோம், லைன் நவுற மாதிரியே தெரில. சாமியும் பார்க்க முடில. அப்புறமா ஸ்ட்ரைட்டாக வெளில உள்ள சாமியை மட்டும் வந்து பார்த்துட்டு அப்புறம் ஸ்ட்ரைட்டாக கிளம்பி கோயிலேருந்து பீச்சுக்கு வந்துட்டோங்க. பீச்சுக்கு வந்துட்டு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு ஈவினிங்காக கிளம்பி வந்துட்டோங்க.
இப்போ எங்கே இருக்கோம்னா ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கோம். ட்ரெயினில் தான் இருக்கேன். பீச்சுக்கு போயிட்டு ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு விளாகில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.